ஓம் சாய்ராம். எல்லா ஜீவன்களிலும் என்னை காண் என்று பாபா கூறியுள்ளார். அனைத்து ஜீவராசிகளிலும் பாபா நீக்கமற நிறைந்திருக்கிறார். பாபா உடலுடன் வாழ்ந்த போது தமது பக்தர்களுக்கு தாமே அந்த ஈஸ்வரன் எல்லோரினிலும் அந்தர்யாமியாக இருப்பவர் என பிரகடனப்படுத்தியுள்ளார். ஆகவே அவர் தமது மிக சிறந்த பக்தர்கள் முதலில் அவரை தங்கள் இஷ்ட தேவதை அல்லது கடவுளாக காண வேண்டும் என்றும், பின்னர் அவர்கள் சந்திக்கும் ஒவ்வொரு ஜீவனுள்ளும் தாம் இருப்பதை உணர வேண்டும் என்றும் விரும்பினார். தெய்வீகமும் காணற்கரிய சக்தியும் கொண்ட அவதாரமான பாபா பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் தோற்றமளிக்கிறார். பாபாவை பற்றி முழுவதுமாக புரிந்து கொள்ள ஒருவன் ஒவ்வொரு பொருளிலும் உயிரிலும் பாபா இருப்பதை உணர வேண்டும். தாங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு ஜீவராசியினுள்ளும் சாய்நாதர் இருப்பதை மானசீகமாக உணர்வது என்ற வழிமுறையாக கடைபிடிக்க வேண்டும் என பல பக்தர்கள் பாபாவால் போதிக்கப்பட்டனர். உதாரணமாக, ஒரு வாலிபன் ஓரிரவு வெளியே சென்ற போது ஒரு மரத்தடியில் ஒரு பேயை பார்த்துவிட்டு அவசரம் அவசரமாக திரும்பி வந்துவிட்டான். மறுநாள் பாபா அவனை நேற்று நீ பார்த்தது எது என கேட்டார். நான் ஒரு பேயை பார்த்திருந்தேன் என அவன் பதிலளித்தான். இல்லை, அது நானே என்றார் பாபா. மறுபடியும் அந்த வாலிபன் அவன் பார்த்தது ஒரு பேயை தான் என கூறினான். அதற்கு பாபாவோ, நீ உன் தாயிடம் சென்று கேள் என அவனை பணிந்தார். அவன் அவனுடைய தாயிடம் சென்றான். பாபா ஒவ்வொரு ஜந்துவினுள்ளும் கெட்ட ஆவி நல்ல ஆவி எதுவாயினாலும் சரி அவர் உள்ளார் என்றும், அதனால் அவர் எல்லாவற்றிலும் இருப்பதை நினைவில் வைத்துக் கொண்டு அவன் எதற்கும் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பது பாபாவின் நோக்கம் என்று கூறினார். இதை போலவே 1918ஆம் ஆண்டு பாபா தமது உடலை திறந்த போது லட்சுமி பாபா எனக்கு தரிசனம் அளிக்க மாட்டீர்களா என பிரார்த்தனை செய்தாள். பிறகு இருட்டில் மசூதியிலிருந்து வெளியே வந்தாள். வழியில் ஒரு பாம்பு. உடனே அவள், பாபா, தாங்கள் இந்த பாம்பின் உருவில் வந்தால் நான் என்ன செய்வது என கேட்டாள். பயங்கரமான பாம்பை பார்த்த போது கூட அவளால் அந்த பாம்பின் வடிவில் பாபாவை கண்டு பிரார்த்தனை செய்ய முடிந்தது. இதையே தனது பக்தர்களுக்கு பாபா போதித்தார். மேலும் தனது பக்தர் காசிநாத்திற்கு எல்லா ஜீவன்களிலும் தாம் இருப்பதை உணர்த்திய சம்பவத்தை பார்ப்போம். ஒரு தினம் பாபாவின் பக்தரான காசிநாதர் கந்தோபா என் ஆலயத்தில் ஆகாரம் தயார் செய்து கொண்டிருந்த போது ஒரு கருப்பு நாய் அதை ஆவலுடன் உற்று நோக்கி கொண்டிருந்தது. தயார் செய்த ஆகாரத்தை பாபாவுக்கு சமர்ப்பித்துவிட்டு பின்னர் பிரசாதமாக எடுத்துக்கொள்ள காசிநாதர் மசூதியை நோக்கி செல்லலானார். அப்போது அந்நாய் அவருடன் சற்று தூரம் பின்தொடர்ந்து வந்து பின் மறைந்தது. பகவானுக்கு நிவேதனம் செய்யும் முன்பு ஒரு ஜீன ஜந்துவான நாய்க்கு ஆகாரம் அளிப்பது சாஸ்திர விரோதம் என்று அவர் கருதினார். பட்டப்பகல் வெயிலில் மசூதியை அடைந்த அவரை பாபா எதற்காக இங்கு வந்த என்று கேட்டார். அதற்கு காசிநாதரோ, தங்களுக்கு நைவேத்தியம் தயார் செய்து கொண்டு வந்திருக்கிறேன் பாபா என்று கூறினார். அதற்கு பாபா, நீ ஏன் இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வர வேண்டும்? நான் அங்கேதானே இருந்தேன் என்று கூறினார். அதற்கு அந்த காசிநாதர், அங்கு ஒரு கருப்பு நாயை தவிர வேறொருவரையும் நான் பார்க்கவில்லையே பாபா என்று கூறினார். அந்த நாயின் வடிவத்திலே நான் வந்தேன். அந்த கருப்பு நாய் நானே. நீ அங்கு உணவு அளிக்க மறுத்தமையால் இங்கும் நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. மனம் நொந்து திரும்பிய காசிநாதர் மறுதினம் அந்தவாறு நடக்காமல் இருக்க வேண்டும் என்பது பாபாவின் சங்கல்பம் என செய்து கொண்டார். மறுதினம் ஆகாரம் தயார் செய்த போது கொண்டிருக்கும் போதே அந்த நாய் எங்காவது தென்படுகிறதா என்று பார்த்தார். ஆனால் காணவில்லை. ஆனால் நோய்வாய்ப்பட்டு மெலித்த சூத்திரன் ஒருவன் அங்கே சுவற்றில் சாய்ந்து கொண்டு அவர் ஆகாரம் தயார் செய்வதை உற்று நோக்கி கொண்டிருந்தான். வைதிக பிராமணனான அவர் தாம் சமைக்கும் ஆகாரத்தை சூத்திரன் ஒருவன் பார்ப்பதால் திருஷ்டி தோஷம் வந்துவிடும் என கருதி அவனை அங்கிருந்து விரட்டவே அவன் போய்விட்டான். ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு பாபாவின் முன் சென்றார் காசிநாதர். ஆனால் அங்கு பாபா மிகுந்த கோபத்துடன் இருந்தார். நேற்றும் எனக்கு நீ உணவளிக்கவில்லை, இன்றும் நீ என்னை விரட்டிவிட்டாய். அதற்கு காசிநாதரோ, பாபா என்னை மன்னித்து விடுங்கள், அந்த நோய்வாய்ப்பட்ட சூத்திரன் நீங்கள் தானா? என்னால் அடையாளம் காண முடியவில்லை பாபா என்று கூறினார். ஆம், எல்லாவற்றிலும் அவற்றை கடந்தும் வியாபித்தும் நானே நிற்கிறேன் என்பதை நீ ஒரு நாளும் மறக்கூடாது. இங்கு நீங்கள் பார்க்கும் மூன்று முழ சரீரம்தான் சாயி என்று நினைத்து விடாதீர்கள். எனது உண்மையான பக்தன் எல்லா இடங்களிலும் எனது இருப்பை உணர்வான். எல்லா உயிர்களிலும் என்னை காண்பான். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கை, பொறுமை, இவைதான் வாழ்க்கை. நீங்கள் பார்க்கும் அனைத்து ஜீவராசிகளிலும் பாபா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு சேவை செய்யுங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். அவர் இது வேண்டும் அது வேண்டும் என்று எப்பொழுதும் கேட்டதில்லை. உங்களால் முடியும் என்றால் செய்யுங்கள், இல்லையேல் அமைதியோடு திரும்பி விடுங்கள். அவரை புண்படும்படி பேசிவிடாதீர்கள். நல்லதோ கெட்டதோ பாபா பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அவரிடம் சரணடையுங்கள். எனது அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்துடனும் வளத்துடனும் மிக சிறப்பான எதிர்காலத்துடன் இருக்கும். அதற்கு நானே பொறுப்பு. உன் அம்மாவாக அரவணைத்து அப்பாவாக நல்லது கெட்டதை அறிவுறுத்தி உன்னை என் கண்ணுக்குள்ளும் மனதிலும் வைத்து பாதுகாப்பேன். உங்கள் காரியங்களுக்கு காரணமாய் இருப்பவன் நானே. உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற செய்யவே இரவும் பகலும் நான் உழைக்கின்றேன். இதை தெரிந்து கொண்டு பாரத்தை என்மேல் சுமத்துபவரின் காரியங்கள் விரைவாகவே நிறைவேற்றப்படுகின்றன. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கிறேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா உனக்கு? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை தீர்க்கமாக நீங்கள் நம்ப வேண்டும். சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சிலர் பிரச்சனை குறித்து அறிந்தும் அறியாதவர்கள் போல உன்னிடம் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்.
நான் ஏற்கனவே உன்னிடம் சொல்லிவிட்டேன், இதுதான் உன் வாழ்க்கை என்று. நீ அதை மறுத்துவிட்டு எனக்கு இதுதான் வேண்டும் என்கிறாய். நான் என்ன செய்வது? உன்னிடம் மெதுவாகத்தான் சொல்கிறேன், ஆனால் நீ கேட்க மாட்டேங்கிறாய். தற்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அதனால் சற்று பொறுமையாக இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடுங்கள். தினமும் சாயி நாமம் சொல்லுங்கள். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். உன்னுடன் இருப்பது உன் சாய் தேவா. உம்மை காக்க வந்த கடவுளும் நம் கஷ்டங்களை தீர்க்க வந்தவரும் நம் சாய்பாபா என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல, மேகத்தைப் போல இருந்தது. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கிறேன். உன் மனதில் உள்ள வலிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டாய். நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியவில்லை, ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் சாயப்பா நடக்க வைக்கிறார் என்பதை நீ புரிந்து கொண்டாய். அது கண்டிப்பாக உன் குறிக்கோளை அடையச் செய்யும். என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அனைவரிடம் எப்படி நான் அதை கடக்க வேண்டும், சகித்து கொண்டு போக வேண்டும் என்று என் சாயப்பா சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்ற உயரிய நடைமுறையில் உள்ள நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை சவாலாக எடுத்து துணிந்து அதை தைரியத்தோடு கடக்கச் செய்யும். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறாயா? தனிமரம் என்றும் தோப்பாகாது, ஆனால் தோப்பிலுள்ள எல்லா மரங்களும் தனி மரம்தான். இதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும். அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக, நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கூறுகிறேன். எப்போதும் உன் சாய்தேவாவின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு. வருவது வரட்டும், விட்டு விடாதே. எனது பாதங்களை உறுதியாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் என்னுடன் ஒன்றியும் இருப்பாய். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்பு. அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை மகிழ்ச்சியான பாதைக்கு அழைத்துச் செல்வேன். உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகிறது. நான் சொல்வதை கவனமாக கேள். நீ பல புண்ணியம் செய்து உள்ளாய். உனக்கு நல்லதே நடக்கும். நீ மேலும் மேலும் நன்மை செய்து கொண்டும் நாளுக்கு நாள் நல்லவனாக மாறிக்கொண்டும் தானம் தர்மம் செய்து புண்ணியசாலியாக நீ மாறி வருகிறாய். பூர்வத்தில் புண்ணியம் செய்தவர்கள், சன்மார்க்க வழியில் நடந்தவர்கள், மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டியவர்கள் ஆகியவர்கள் இந்த ஜென்மத்தில் என்னை தேடாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்னை வழிப்படுத்துவதற்காக நான் அவர்களை வழியே சென்று பிடித்து சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல என்னிடம் இழுத்துக் கொள்கிறேன். யார் புண்ணியசாலியோ, யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டதோ அவர்கள் என் வழிபாட்டை எய்துவர் என்பதையும் என்னை தேடி வந்து என் இடத்தில் காலை வைத்ததுடன் அவர்களுக்கு உடனடியாக ஆரோக்கியத்தையும் சேமத்தையும் அருளச் செய்கிறேன் என்பதை உறுதிமொழியாக நான் அறிவித்திருக்கிறேன்.
வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே. எல்லாம் விதிப்படியே நடக்கிறது என்பதையும் நினைவில் வைத்து விதியின் செயல்கள் உன்னை கடந்து போகட்டும் என அமைதியாக ஒரு முட்டையைப் போல இரு. அசையாமல் உணர்வை வெளிப்படுத்தாமல் சூட்டையும் குளிரையும் தாங்கும் முட்டையை தன் நினைவாலும் கண்ணின் பார்வையாலும் உணர்வுள்ள குட்டியாக மாற்றுகிற தாய் ஆமையைப் போல நான் உன்னை மாற்றி எழுந்து பிரகாசிக்க செய்வேன். அன்றைக்கு உன் நிலைமை மிக வேகமாக உயர்ந்து நிற்கும். அதுவரை எனது பிடிக்குள் நீ அடங்கியிரு. மாற்றம் ஏற்படாதா என நினைத்து காத்து கொண்டிருக்கும் உனக்கு எல்லாவற்றையும் நானே உருவாக்கி தருவேன். பிறகு ஏன் இந்த குழப்பமான சூழல் என நினைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எல்லாமே உனக்கான கர்மாதான். உன் கர்மா உன்னை துன்புறுத்தும், ஆனால் உன்னை வீழச் செய்யாது. உன் அம்மாவாக அப்பாவாக உன் அருகிலிருந்து நானே உனக்கு துணையிருந்து உன்னை காப்பேன். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கையல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. கிடைக்காது என்று புரிந்தாலும் வேண்டும் என்ற ஏக்கம் நம்மை அதிகமாகவே காயப்படுத்தும். மிதித்த மறுநொடியே பழி தீர்த்து கொள்ளும் முள்ளாயிரு. செருப்பாயிருப்பதால் யாரும் கொண்டாடப் போவதில்லை. அன்பில் பற்றி இருத்தல் பெருஞ்சாபம் என்பதை உடைந்தழும்போதுதான் நிறைய உணர்கிறோம். ஒருவரை உயர்ந்த மனிதன் என்று அடையாளம் காட்டுவது அவரிடத்தில் உள்ள பணம் அல்ல, அவரிடத்தில் உள்ள நல்ல மனமும் உயர்ந்த குணமும் தான். பாசாங்கு செய்து பற்றுதல் காட்டுவதில் நேசங்களுக்கிடையில் பெரிதாய் பிடிப்புகள் ஏற்படுவதில்லை. இடுகாட்டில் சவம் ஒன்றின் கடைசி கயிறறுக்கும் வெட்டியானுக்கு தெரியவா போகிறது வாழ்ந்து மடிந்த அவரின் வரலாறு? கம்பனும் குழம்பி போனானடா, நீ சுமந்து கொண்டு இருப்பது கரும்பா இல்லை காட்டு யானை தந்தமா என்று. மாடு இளைச்சாலும் கொம்பு இளைக்காது. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் உங்களுக்கு இன்பம் காத்திருக்கிறது. நிலையற்ற இவ்வுலகில் காயங்கள் மட்டுமல்ல, நியாயங்களும் நிரந்தரமில்லை. எத்தனை முறை ஏமாந்தோம் என்பதை விட அத்தனை முறையும் உண்மையாக இருந்தோம் என கர்வம் கொள். அலைக்கு பாய்ந்தால் மீன் பிடிக்க முடியாது, பிரச்சனைகளுக்கு பயந்தால் வாழ முடியாது. கமலம் போல் முகமும் கார்குழல் பொலிவும் கதை பேசும் பார்வை ஆத்மாவின் ராகத்தை புன்னகைக்க முயலும் உணர்வு தோற்றத்தில் ஒரு பொலிவு பிரம்மன் தீட்டிய ஓவியமே. மிதமான சூட்டில் பதமாக வச்சிருக்கேன், இதமாக வந்து சுகமாக சுவைக்கத்தான். அன்பு அன்பாக இருக்கும் வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது பேரன்பாக மாறும்போதுதான் பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. நீ சொல்லும் பொய்யை எல்லாம் ரசிக்கிறேன் என்பதற்காக மேலும் மேலும் பொய் சொல்லாதே. நீங்கள் அடைவதெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் பரிசு, இழப்பதெல்லாம் நீங்கள் இன்னொருவருக்கு தரும் வாய்ப்பு. அளவு கடந்த தர்மம் ஒருவேளை உன்னை பிச்சைக்காரனாக்கலாம், ஆனால் உன் வாரிசுகளை கோடீஸ்வரனாக்கி அழகு பார்க்கும். நம் வாழ்வில் ஒருவரை பற்றி மற்றொருவர் மறக்க முடியாத இரண்டு நிகழ்வுகள் உள்ளன.
ஒன்று, நாம் அவர்களுக்கு செய்த உதவி. இரண்டாவது, நாம் வார்த்தைகளால் அவர்களுக்கு செய்த காயம். வாய்மையே வெல்லும் என்பது சான்றோர்கள் வாக்கு. முடிந்தால் உதவி செய்யுங்கள், இல்லையெனில் அமைதியாக இருங்கள். ஆனால் வார்த்தைகளால் எவரையும் எக்காரணத்தை கொண்டும் துன்புறுத்தாதீர். உதவி செய்தால் நம் உதவி பெற்றவர் மனப்பூர்வமாக சந்தோஷம் அடைவார். அதன் மூலம் நமக்கு நன்மை நடக்கும். அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாகவும் அமையும். ஆனால் நாம் எவருக்காவது தீங்கு செய்தால் அது நமக்கு சாபமாக மாறும். அந்த சாபத்தின் மூலம் நாம் துன்பம் அடைவோம். முடிந்தவரை உதவி செய்யுங்கள், இல்லையெனில் அமைதியாக இருங்கள். ஆனால் தீங்கு மட்டும் செய்யாதீர்கள். அது நமக்கு பெரும் பிரச்சனையையும் துன்பத்தையும் உருவாக்கும் நிலையை உண்டாக்கும். புரிந்து கொள்ளுங்கள். மனம் அமைதியாக இருக்க மன சஞ்சலத்தில் இருந்து விடுபட நீங்கள் தினமும் தவறாமல் தியானம் செய்யுங்கள். தியானத்தின் மூலம் இறையாற்றல் அதிக அளவில் பெற்று மன சஞ்சலத்திலிருந்து விடுபட்டு மன வலிமையுடன் மன தெளிவுடன் நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு வார்த்தையிலும் தெளிவடைந்து வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். அணுவிற்குள் அணுவும் நீ, அண்டங்கள் அனைத்தும் நீ, ஆள்கின்ற அரசியும் நீ, கனவிற்குள் கனவும் நீ, கரும்புக்குள் சுவையும் நீ, கருணைக்கு எல்லையும் நீ, விண்ணும் நீ, மண்ணும் நீ, விகசிக்கும் ஒளியும் நீ, வேகத்தின் மூலமும் நீ, பண்ணும் நீ, பணுவல் நீ, புலவர்க்கு பொருளும் நீ, பாருக்கு அன்னையும் நீ, அகிலம் எல்லாம் போற்றும் அகிலாண்ட அன்பு வடிவான தாயும் நீ, கன்றுக்கு பசுவாக குன்றுக்கு ஒளியாக என்றைக்கு நீ வருவாய், மன்றாடும் பிள்ளைக்கு குன்றாத அன்பதனை என்றைக்கு நீ தருவாய், மண்ணுக்கு மழையாக விண்ணுக்கு நிலவாக என்றைக்கு நீ வருவாய், கண்ணுக்குள் ஒளியாக நெஞ்சுக்குள் சுடராக என்றைக்கு நீ ஒளிர்வாய். இருளுக்குள் அகப்பட்டு பலவாறு வதைப்பட்டு ஒளி தேடி உன்னை தேடி வந்தேன், நீயே எங்களை காக்க வேண்டும் தாயே. துவாரகமாயின் மடியில் அமர்ந்தால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். தாயும் அவரே, தந்தையும் அவரே. தாய் தந்தை நம்முடன் இருப்பவர் என எல்லாவற்றிலும் அவர் நீக்கமற நிறைந்திருக்கிறார். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருங்கள், நல்லதே நடக்கும். அவர் கேட்பதெல்லாம் நம்பிக்கை, பொறுமை என்ற 2 பைசாக்களை மட்டும் அவருக்காக எடுத்து வையுங்கள். நீ இன்னும் உன் இழப்பை நினைத்தே வருந்து கொண்டிருக்கிறாயே. உன் இழப்பு என்பது மிக பெரியதுதான். ஆனால் அதற்காக அதையே நினைத்து கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகி விடுமா? உன்னிடமிருந்து போன எந்த பொருளுக்காகவும் வருந்தாதே. என்றோ ஒரு நாள் அது உன்னை விட்டு போகத்தான் போகிறது, அல்லது நீ அதை விட்டு போகத்தான் வேண்டும். எதுவும் நிரந்தரமல்ல. ராஜாக்கள் கூலிகளாக ஆவதும் கூலிகள் ராஜாக்களாக ஆவதும் உலக இயல்பு. எது உன்னிடம் இருந்து பறிக்கப்பட்டதோ அதை போன்று 1000 மடங்கு உனக்கு கிடைக்கும். அது கிடைக்க நீ தைரியத்தோடு இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாமும் வரத்தான் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இது போன்ற இன்ப துன்பங்களில் நீ சிக்கிக் கொள்ளவும் மாட்டாய். மாறாக எல்லாவற்றையும் நடுநிலையோடு நின்று கவனித்து வருவாய். எல்லாம் புரிகிறது, ஆனால் இன்னமும் எனக்கு கஷ்டம் தொடர்கிறதே, நான் என்ன செய்வது என்று கேள்வி உன் மனதில் எழுகிறது. குழந்தையே, ஒருவேளை நீ தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிக்க நேர்ந்தாலும் இதுவும் இந்த சாயின் அனுகிரகம் என்று நினைத்துக்கொள். இந்த துன்பம் உனது கடந்த கால தவறுக்கு நீ கொடுத்துள்ள விலை என்பதை உணர்ந்து கொள். எப்போதும் சாய்பாபாவாகிய என் அப்பா என்னுடன் கூடவே இருக்கிறார் என்று நம்பிக்கை கொள். ஒருவர் மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது கூடவே அவரை கவனித்துக் கொள்ள ஒருவர் இருப்பார் அல்லவா? அப்படிதான் குழந்தையே, நீ இந்த கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உன் கூடவே இருக்கிறேன். தைரியமாக இரு. உன்னை எப்போதும் ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. சில சமயம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்று எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையாய் இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வுகள் உன் கண் முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்துவிட்டு உன் நிழலுக்காக நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் சாயப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து அழிப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைப்பிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. உனக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். பிறகு அவ்விடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வேன். உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. நல்ல எண்ணங்கள் மற்றும் செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உன் கடமைகளை செய். இதயமும் உயிரும் என்னிடம் சரணடையுங்கள். பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பாலிருந்து உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். நீ பல துன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடு சினமில்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமல் கடந்து வந்தாய். இதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதி அளித்தேன். என் அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது.
ஆதலால் உனக்காக நான் எனது துவாரகா வாயிற்படியில் காத்து கொண்டிருக்கிறேன். வா, உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கையை பாதையில் உயர்த்தப் போகிறேன். கலங்காதே அப்பா, நான் கூடவே இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு. நான் உனது நிழலாக கூடவே இருப்பேன். நீ எதிர்பார்த்த சந்தோஷமான நிகழ்ச்சி உன் வீட்டில் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். பொறுமையா இரு மகளே. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் சாயப்பா உன் கூடவே இருக்கிறேன். உன்னுடனே உன் மனதில் இருக்கிறேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன். நம்பிக்கையுடன் என் நாமத்தை மட்டும் ஜெயித்துக் கொண்டே இருங்கள். சாயப்பா என்று ஒரு முறை அழைத்தால் நான் ஓடோடி வருவேன். எங்கு இருந்தாலும் உன்னை காப்பேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் என்னை சரணடையுங்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன். சாயப்பா இருக்க எனக்கென்ன கவலை என்று விட்டுவிடுங்கள். மற்றவற்றை சாய் பார்த்துக் கொள்வார். நம்பிக்கை, பொறுமை, இதுதான் உன் வாழ்க்கை. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அனைத்தும் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.